Hello everyone, this is Purushot from G R TRADERS. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு பர்ஃபெக்டான பேக் டெஸ்ட் தான் பார்க்க போகிறோம். எப்படி வந்து ஒரு பேக் டெஸ்ட் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். ஸோ இது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும், ஓகே, கேட்குறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பஞ்சாப் சிந்த் பேங்க் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் பத்து கரெக்டாக டிசம்பரில் வந்திருக்கான். அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்றுன்னு வச்சுக்கோங்க. அங்கேருந்து ஆரம்பித்தான், அங்கேருந்து ஆரம்பித்து பாருங்கள். இப்போ வந்து பேக் டெஸ்ட்டை வந்து டெஸ்ட் பண்ணி போவோம். எதுக்கு பேக் டெஸ்ட் பண்ணணும்னு முதல்ல சொல்லிடுறேன். பேக் டெஸ்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் நீங்கள் கற்றுப்பீங்க. ப்ரைஸ் ஆக்ஷனில் நிறைய விஷயம் கற்றுப்பீங்க. ரெண்டே விஷயந்தான், பேக் டெஸ்ட்டு அண்டு ஸ்டாக் வந்து ட்ராக் பண்ணுறது. இந்த ரெண்டு விஷயம் பண்ணிங்கன்னா மட்டுமே போதும், அந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் ப்ரைஸ் ஆக்ஷனில் அழகாக புரிஞ்சிக்க முடியும். ஸோ சர்வைவ் ஆகிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் சர்வைவ். அப்படி சர்வைவ் ஆனாவே நீங்கள் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் ஜெயிச்ச மாதிரி தான். ஸோ வந்து இது இது வந்து போயிடுவோம். ஸோ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதை எடுத்து வச்சுருக்கேன். இங்கேருந்து ஃபுல்லாகவே இதுதான். ஸோ இது வந்து எதுவுமே பண்ண முடியாது, அமைதியாக விட்டுறது. ஸோ அப்படியே பாருங்கள், இதிலலாம் எதுவுமே தெரியல, பேட்டர்ன் எதுவுமே தெரியல. ஸோ அமைதியாக விட்டுறது. நம்மளுக்கு தேவை புல்லிஷாக இருக்கக்கூடிய ஒரு மூமெண்ட் தான். ஸோ அப்படி வரும்போது இந்த இடம் பாருங்கள், இந்த இடத்துல மட்டும் பாருங்கள், ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ இதை வந்து பார்க்கும்போது எப்படி இருக்குது பாருங்கள், கரெக்டாக வந்து உடச்சிருக்கான். ஸோ இதில் வந்து ஒரு இன்றைக்கி லேர்ன் பண்ணது ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெட் கேண்டில் இருக்கு, இந்த க்ரீன் கேண்டில் இருக்குல்ல, இந்த க்ரீன் கேண்டில் பார்த்தீங்கன்னா எத்தனை பர்சன்டேஜ் பாருங்கள், ஒரு ஒம்பது பர்சன்டேஜ் கிட்டே ஏறி இருக்கான். ஏறினவன் அடுத்த அந்த ரெட் கேண்டில் எதுவுமே பாருங்கள், இந்த ஒரு க்ரீன் கேண்டிலை நம்மளால் தோக்கடிக்க முடியல, இந்த கீழே இறக்க முடியல. அதை தான் நான் போட்டிருக்கேன். See the green candle and next twenty one days won't defeat this green candle, so there is clear sign for bullish. So இதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ ஏறி இருக்கான் பாருங்கள். இங்கேருந்து பாருங்கள் ஒரு seventy five percentage within twenty five டேஸில். ஸோ இப்போ இது வந்து எனக்கு தெரியாது தான், பட் ஆனால் பேக் டெஸ்ட் பண்ணும்போது இது வந்து எனக்கு தெரிஞ்சுது. பேக் டெஸ்ட் பண்ணும்போது ஒரு விஷயம் சொல்லிடுறேன். என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு ஒரு பேக் டெஸ்ட் பண்ணுங்கள். ஒரே ஒரு ஸ்டாக் வந்து பேக் டெஸ்ட் பண்ணுங்கள். பத்து நாளைக்கு பண்ணுங்கள். பத்து நாளைக்கு பண்ணும்போது என்ன ஆகும்னா கண்டிப்பாக ப்ரைஸ் ஆக்ஷனில் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும். நீங்கள் முதல் நாள் பண்ணதுக்கும் பத்தாவது நாள் பண்ணுறதுக்கும் பயங்கரமான டிஃப்ரென்ஸ் இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இது வந்து நூறாவது நாள் போகும்போது நீங்கள் ப்ரைஸ் ஆக்ஷனில் கிங்காக இருப்பீங்க. ட்ரஸ்ட் மீ, இது ஒர்க் ஆகும். எனக்கு ஒர்க் ஆகியிருக்கு, அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ அப்படி அப்படி இல்லையா உங்களால் பேக் டெஸ்ட் பண்ண முடியலன்னா கமெண்ட் பண்ணுங்கள் கீழே, டெய்லி ஒரு பேக் டெஸ்ட் வீடியோன்ட்டு வேணும்ன்ட்டு நான் வந்து பண்ணி போடுறேன். ஸோ அது மூலமாக நானும் லேர்ன் பண்ண மாதிரி இருக்கும், எனக்கும் ஒரு கன்சிஸ்டன்சி இருக்கும், நீங்களும் லேர்ன் பண்ண மாதிரி இருக்கும். கீழே வந்து பேக் டெஸ்ட்டுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் போடுறேன். இதை இதை கேட்டுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் போட ஆரம்பிக்கிறேன். யார் ஒருத்தர் கமெண்ட் பண்ணால் கூட நான் அவங்களுக்காக மட்டும் போடுறதுக்கும் நான் பண்ணுவேன், ஓகேங்களா? ஸோ இதை பார்த்துக்கோங்க. இந்த ஒரு இருபத்தொரு நாளும் இது உடைக்கல. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக போயிருக்கான். ஸோ இந்த மாதிரி இந்த கேண்டில் வருதுல்ல, இதுமாதிரி ரெட் கேண்டில் வருதுன்னு வச்சிங்களேன், ஃபோர் ஹவர்ஸில் இல்லை ஒன் ஹவர்ஸில் போயிட்டு இங்கே இந்த இது இருக்குல்ல, சப்போர்ட் இருக்குல்ல, இங்கேருந்து ஒரு கேண்டில் போடுங்க. இப்போ போட முடியாது, போட்டால் அது அப்படியே மாறிடும். ஸோ அதுக்காக தான் போடல. நீ ஒன் ஹவர்ஸில் வச்சுட்டு ஒன் ஹவரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் போடுங்க. போட்டிங்கன்னா இது சப்போர்ட் பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து எல்லாமே பேக் டெஸ்ட் தான். பட் ஆனால் இது லைவ் மார்க்கெட் வரும்போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்காக தான். ஓகேங்களா? ஸோ அதுக்காக வச்சு பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ். நம்மளுக்கு செவன்ட்டி பர்சன்டேஜ்லாம் தேவையே கிடையாது. தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜே பெஸ்ட்டு என்னெல்லாம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா. ஸோ நீங்கள் பண்ணுறது ட்ரேட் தான், இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. ஓகே, ஸ்விங் ட்ரேட் பண்ணிகிட்ருக்கீங்க. நெக்ஸ்ட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கீழே வந்திருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த ட்ரெண்ட் லைன் இருக்குல்ல, இந்த ட்ரெண்ட் லைன் போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பே இறக்கியிருக்காங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா ஒரு விக்கு பாருங்கள், இந்த விக்கு பாருங்கள், இறங்குனதுக்கப்புறம் இதுமாரி விக்கு வந்ததுன்னா இங்கே செல்லிங் ப்ரெஷர் இருக்குன்னு அர்த்தம். இந்த விக்கு இருக்குல்ல, இந்த விக்கை பாருங்கள், செல்லிங் ப்ரெஷர் அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ அதனால் கீழே இறக்கிறாங்க. ஸோ அதையும் நம்ம கொஞ்சம் பார்த்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வரும்போது நெக்ஸ்ட் பேக் டெஸ்ட் பாருங்கள். இந்த பேக் டெஸ்ட்டில் பாருங்கள், இங்கேருந்து பாருங்கள் கன்சல்டேஷன் ஆகிருக்கு. எத்தனை நாள் கன்சல்டேஷன் ஆகிருக்கு பாருங்கள். மினிமம் ஒரு ஒன் ஃபிஃப்டி டேஸாவது ஆகிருக்கும். ஓகே, டூ ஹண்ட்ரட் டேஸ் வந்து ஆகியிருக்கு. ஸோ உடச்சதுக்கப்புறம் பாருங்கள் ஸ்பீடாக ஏறல, கன்சல்டேஷன் ஆகிருக்கு. திருப்பியும் பாருங்கள், அதே தான் இந்த கேண்டில் பாருங்கள், இந்த கேண்டிலை இந்த இத்தனை கேண்டில் சேர்ந்து கீழே கூட உடைக்க முடியல. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கேண்டில் வந்துன்னு பயப்படாமல் வெயிட் பண்ணுங்கள். இந்த கேண்டில் கீழே வந்ததுன்னா வெளியே வந்துடலாம். ஓகேங்களா? அதுமாரி பாருங்கள், ஒரு நல்ல ஒரு க்ரீன் கேண்டில்னா அந்த கேண்டிலை வந்து அடுத்து வரக்கூடிய ரெட் கேண்டில் எல்லாமே பார்த்தீங்கன்னா தோற்கடிக்கணும். அந்த க்ரீன் கேண்டிலை தோற்கடிச்சதுனாவே போதும், வெளியே வந்துடலாம். பட் ஆனால் இங்கே அதுமாரி நடக்கலை. ஸோ வந்து வெயிட் பண்ணலாம். பொறுமையாக இருந்தால் மட்டும் தான் ஸ்டாக் மார்க்கெட்டில் ஜெயிக்க முடியும். அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நான் நிறைய வாட்டி அனுபவப்பட்டிருக்கேன், அதுக்காக சொல்கிறேன். இதுமாரி எனக்கு யாரும் சொல்லிக் கொடுத்ததில்லை. நீங்கள் எந்த வீடியோ வேணால் போய் பாருங்கள், இந்த மாரிலாம் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. இது வந்து ஃப்ரீயாக தான் சொல்லிக் கொடுத்துட்ருக்கு. ஸோ இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாகவே சைட் வைஸ் அப்படியே போயிட்டுருக்கும். ஸோ ஃபுல்லாகவே இங்கே அதுக்கப்புறம் சைட் வைஸ் போயிருப்பான். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், இந்த கேண்டில் தான் சொல்லணும்னு நினச்சேன். அடுத்த ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம், இங்கேருந்து பாருங்கள் கன்சல்டேஷன் ஆகி இந்த ஒரு டவுன் ட்ரெண்ட் சேனலை உடச்சிருப்பான். உடச்சிட்டு பாருங்கள், அதுக்கப்புறம் பாருங்கள் கீழே வந்திருக்கும். இந்த கேண்டில் நம்ம சொல்லியிருக்கோம்ல, இந்த கேண்டில் இந்த கேண்டில் எல்லாமே உடச்சிருக்கு. பட் ஆனால் அப்புறமா என்ன பண்ணணுன்னா, நீங்கள் ஒன் ஹவர்ஸில் போயிட்டு இதுமாரி நான் சொல்லியிருந்தேன் முன்னாடியே ஒரு இது, இந்த சப்போர்ட் இருக்குல்ல, இந்த இந்த ஸ்விங் இருக்குல்ல, இந்த ஸ்விங்கோட இங்கேருந்து ஒரு கேண்டில் இது போடுங்க. இது கீழே வந்ததுன்னா வெளியே வந்துடலாம். ஏன்னா இங்கே உடச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைட்வேஸ் போகிறதுக்கு இது பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரீட்ரேஸ்மெண்ட்டாக தான் எடுத்துக்கலாம். ஏன்னா ரொம்ப அந்தளவுக்கு ஏறினால சைட்வேஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபோர் ஹவர்ஸில் வச்சுக்கோங்க. ஃபோர் ஹவர்ஸில் போ போட்டு அதுக்கப்புறமா பர்ஃபெக்டாக பார்த்தீங்கன்னா இது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இதுவும் இப்போ நான் பண்ணும்போது தான் நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுது. இப்போ புரியுதுங்களா ஏன் பேக் டெஸ்ட் பண்ண சொல்கிறேன்ட்டு? ஒரு உங்களால் டெய்லியும் பண்ண முடியலன்னு வச்சிங்களேன், ஒரு ஒரு ட்ரிக் வேணால் சொல்லி தரேன். எனக்கு இது ஹெல்ப் பண்ணுச்சு. என்ன ட்ரிக் பார்த்தீங்கன்னா, டெய்லியும் எட்டு மணிக்கு நைட் எட்டு மணிக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா அலாரம் வச்சுருவேன், செட் பண்ணுறோம். அலாரம் செட் பண்ணிட்டு ஒரே ஒரு STOCK எடுப்பேன், ஃபுல்லாக BACK TEST பண்ணுவேன். இதுமாதிரி நிறைய வாட்டி பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். BACK TEST பண்ணிவிட்டு அது எதெல்லாம் இது இப்போ இதுமாதிரி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்கும், ஏன் ஏறினான்றது தெரிஞ்சிருக்கும், ஏன் இறங்குனான்னு தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் என்ன பண்ணுங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அந்த இது இருக்குல்ல விண்டோஸ் ப்ளஸ் அந்த பிரிண்ட் பிரிண்ட் ஸ்க்ரீன் கொடுத்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட முடியும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்ன பண்ணுங்கன்னா இதுமாதிரி கூகுள் கீப்ஸில் போயிட்டு போட்டுக்கோங்க. நான் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து லேர்னிங், இன்றைக்கான லேர்னிங் நான் பண்ணியிருக்கேன். ஸோ அது மாதிரி பண்ணிக்கிட்டேன்னு வச்சிங்களேன், இது மாதிரி பண்ணிக்கிட்டீங்கன்னு வச்சிங்களேன், நிறைய உங்களால் இது பண்ணிக்க முடியும். இப்போ இங்கே பாருங்கள், பேக் டெஸ்ட்டு டெய்லி டூ அப்படின்னு போட்டு இத்தனை பண்ணியிருக்கேன். இது வந்து ஃபஸ்ட்டு தான், சரி செகண்டு, இதுக்கு முன்னாடி ஒன்றுலாம் பண்ணியிருக்கேன், ரெண்டு மூணு நாலு அப்படியே நிறைய போயிருக்கு. ஸோ அதுக்காக தான் சொல்கிறது. ஸோ இதுமாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னு வச்சிங்களேன் ஈஸியாக இது பண்ண முடியும். அதுக்காக தான் சொல்கிறது. ஸோ இதுமாதிரி போட்டுக்கோங்க. ஃப்ரீ டைமில் அதை உட்காந்து பாருங்கள் சும்மா. இதுக்கு ஏன் நடுவில் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, பிகினர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்க்குறீங்கனாவே நீங்கள் ஏதோ இது பண்ணிகிட்ருக்கீங்க, இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க. அதுக்காக தான் இந்த இந்த டிக் ட்ரிக்ஸ் எல்லாம் சொல்கிறேன். முன்னாடியே சொல்லிட்டேன்னு வச்சிங்களேன், அவங்க அதை கேட்டுட்டு அப்படியே போயிடுவாங்க. முன்னாடி பார்த்துட்டு அப்படியே போகிறவங்க போகட்டும், எனக்கு அவங்க தேவையில்லை. இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி பார்க்குறீங்களே, நீங்கள் தான் தேவை. அதுதான் எனக்கு, அதுக்காக தான் நடுவில் நடுவில் ட்ரிக்ஸ் சொல்கிறது. ஓகேங்களா? அந்த ட்ரிக்ஸை யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் ஆகும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டவுன் ட்ரெண்ட். இதெல்லாம் நம்மளுக்கான இது கிடையாது, அப்படியே போயிட்டே இருக்கும். இந்த இந்த லைன் ஒர்க்கில் இந்த லைனை பற்றி நான் சொல்கிறேன், இது கிட்ட வரும்போது நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அப்புறம் இதில் ஒரு அனு அனு அனுபவம் எனக்கு கிடச்சிது. என்ன அனுபவம் பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரெண்ட் லைன் இருக்குல்ல, இந்த ட்ரெண்ட் லைன் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக பிரேக் அவுட் ஆகிருக்கு. பட் ஆனால் அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு புல் பேக்னு வந்திருக்கு பாருங்கள். இந்த க்ரீன் கேண்டில் இருக்குல்ல, இந்த இது வேணால் பாருங்கள், இந்த கீழே விழுந்த இதுலேயும் பாருங்கள், இதுமாரி பிரேக் டவுன் ஆகும். பிரேக் டவுன் ஆகிட்டு அதுக்கப்புறம் ஒரு புல் பேக்னு இருக்கும். இந்த புல் பேக்கில் எல்லாம் நினச்சிப்பாங்க, என்ன நினச்சிப்பாங்கன்னா இதுதான் ஓகே க்ரீன் கேண்டில் வந்துருச்சு, சப்போர்ட் கீழே வந்துருச்சு அப்படின்ட்டு எல்லாம் போய் இது பண்ணுவாங்க. பட் ஆனால் ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோ வச்சு இருக்கலாம். பட் ஆனால் அந்த டைம் பார்த்தீங்கன்னா கொரோனா டைம், கொரோனா வந்த டைம். ஸோ எல்லாருக்கும் ஒரு பதட்டத்தில் இருப்பாங்க, யாருமே கண்டிப்பாக எடுத்துருக்க முடியாது தான். ஆனால் இங்கே கூட பாருங்கள், இந்த க்ரீன் கேண்டில் வந்து தான் அதுக்கப்புறம் இறங்கியிருக்கு. நீங்கள் நிறைய பேக் டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இது தெரியும். ட்ரெண்ட் லைனை பிரேக் ஆகும், ஒரு புல் பேக் ஆகும். புல் பேக் மீன்ஸ் மேலே ஏறி அதுக்கப்புறமா தான் கீழே இறக்குவானுங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், பேக் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு புரிய வரும், அப்போது இது பண்ணுவீங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அடுத்தது ஒரு நல்ல ஒரு கன்சல்டேஷன், ஃபுல் கன்சல்டேஷன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பிரேக் அவுட் ஆகிருக்கான். பிரேக் அவுட் ஆகி ஃபேக் அவுட் ஆகிருக்கு. பட் ஆனால் இந்த கேண்டில் இருக்குல்ல, இந்த இது இருக்குல்ல, இது கீழே வந்திருக்க மாட்டான். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த இது இருக்குல்ல, இதுவும் சரி இதுவும் சரி, இது கீழே வர மாட்டாங்க. இது ரெண்டு ஸ்டாப்லாஸ் கீழே வச்சுட்டு நம்ம பண்ணோம்னா போதும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா ஏற்றம் இருக்கும். ஸோ அதேமாதிரி தான் திருப்பி இங்கே பாருங்கள், ஃபோர் ஹவர்ஸில் வச்சிங்கன்னு வச்சிங்களேன், இந்த ஸ்விங் இருக்குல்ல, இந்த ஸ்விங்கிலேருந்து அழகாக வச்சோம்னா நம்ம இது பண்ணிக்கலாம். ஸோ பயப்பட தேவையில்லை. ஸோ அதுக்காக தான் சொல்கிறது. ஓகேங்களா? பயப்படாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு இது வந்து ஃபோர் ஹவர்ஸில் இல்லை ஒன் ஹவர்ஸில் கூட வச்சுக்கிட்டாங்களோ உங்களுக்கு கிளியராக தெரியும். இந்த ட்ரெண்ட் வந்து கிளியராக இருக்கும். ஸோ இப்போ வச்சோம்னா எல்லாமே மாறிடும், அப்படியே கொலாப்ஸ் ஆகிடும். ஸோ அதுக்காக தான் இதை நீங்கள் பேக் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கான டாஸ்க்காக எடுத்துக்கோங்க. ஸோ எந்த இடம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபெப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இங்கே பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு அங்கே பேக் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஒன் ஹவரில் வச்சு பாருங்கள். ஓகேங்களா? நீங்களும் பேக் டெஸ்ட் பண்ணி பார்த்தா தான் தெரியும் என்ன நடக்குதுன்றது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது, திருப்பியும் ட்ரையாங்கிள் பேட்டர்ன் வந்திருக்கான். ஸோ இதுவும் லாங் கன்சல்டேஷன், கிட்டத்தட்ட ஒரு இரநூறு நாள் கன்சல்டேஷனா, ஓகே இரநூத்தி எழுபத்தஞ்சு நாள் கன்சல்டேஷன். ஸோ நல்லா உரைச்சிருக்கான். ரீட்ரேஸ்மெண்ட் ஆகிருக்கு பாருங்க. ரீட்ரேஸ்மெண்ட் ஆகி அழகாக போகிறான். எப்பவும் ஒரு STOCK வந்து பிரேக் அவுட் ஆச்சுன்னா அப்படியே ஃபாஸ்ட்டாலாம் போயிடாது. ஒரு மூணு நாள் உங்களை சோதிப்பான். அந்த சோதனைக்கு நீங்கள் ரெடியாக இருக்கணும். ஓகேங்களா? ரெடியாக இருந்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு ஏற்றம். ஓகேங்களா? அதேமாதிரி இங்கேயும் பாருங்கள், இந்த கேண்டில் இருக்கா, இந்த கேண்டலுக்கு அப்புறம் பாருங்கள் எத்தனை நாள் பாருங்க, ரெண்டு நாலு ஆறு எட்டு நாள் இந்த கேண்டலை உடைக்கவே முடியல. அதாவது இந்த கேண்டலை இந்த எட்டு நாள் சேர்ந்தால் கூட இந்த கேண்டலை உடைக்க முடியல. அப்புறமா வெயிட் பண்ணலாம். ஸோ ஓகே, அப்போது கிளியர் சைன் இருக்குது, மேலே ஏறுறதுக்கு இருக்குது. அப்போது வெயிட் பண்ணோம்னா நல்ல ஒரு ரேலி பிடிக்க முடியும். ஸோ நம்மளுக்கு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே இங்கே எடுத்துருந்தோன்னு வச்சுங்களேன், இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ். பட் ஆனால் நூற்றி எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ்லாம் யாராலையும் பிடிக்க முடியாதா? நம்மளுக்கு தேவை ஒரு ஐம்பது அறுபது பர்சன்டேஜ். இங்கே இதெல்லாம் இந்த இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அம் அறுபதாயிரம் ஜஸ்ட் ஒரு முப்பது நாற்பது பர்சன்டேஜ் கூட சூப்பர் தான். என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். ஏன்னா நம்ம பண்ணுறது ஸ்விங் ட்ரேட் தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்கள், இதுதான் இந்த லைனுக்கான இது வந்து இப்போ சொல்கிறேன். price engagement area ஒரு கான்செப்ட் இருக்குது. இது வந்து வீடியோ வந்து போட்டிருக்கேன் ஏற்கனவே. price engagement ஏரியாவை நீங்கள் அந்த கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். ஸோ இந்த price engagement area பார்த்தீங்கன்னா இங்கே இப்போ இது இருக்குல்ல, இப்போ ட்ரையாங்கிள் பேட்டர்ன் வரைஞ்சிருக்கு. ஸோ அதுக்குள்ளே ஏதாவது ஒன்று பண்ண முடியுமா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பண்ண முடியும். எங்கே பார்த்தீங்கன்னா இந்த இங்கே இருக்குல்ல, இங்கே வரான்ல, இந்த சப்போர்ட் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீவியஸ் இங்கே இருக்குல்ல, ப்ரீவியஸ் ஸ்விங் இருக்குல்ல, இதோட இது வந்து சப்போர்ட் ஆக்ட் ஆகிருக்கும். இதாவது இந்த ஐ வந்து இங்கே சப்போர்ட் ஆக்ட் ஆகிருக்கும். ஓகேங்களா? இந்த ரெசிஸ்டன்ஸ் இங்கே சப்போர்ட் ஆக்ட் ஆகும். அதுதான் price engagement ஏரியான்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பர்ஃபெக்டாக இருக்கும்போது இந்த கீழே ஒரு அழகான ஒரு ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் வந்து படி பண்ணலாம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குல்ல, இங்கே போட்டு சின்னதாக ஒரு ஸ்டாப் லாஸ் போட்டு அழகாக பண்ணிங்கன்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பண்ண முடியும். அதாவது இன்சைடு கேண்டலுக்குள்ளேயே, அதாவது அந்த பேட்டர்னுக்குள்ளேயே நம்ம பண்ண முடியும். பேட்டர்னுக்குள்ளே பண்ணுறது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பக்காவான ஒரு ஸ்ட்ராட்டஜி அது. அதை பற்றி வீடியோ போட்டிருப்பேன், அதை வந்து போய் பாருங்கள். ஏன்னா இன்சைடுக்குள்ளேயே பண்ணலாம். ஒரு பேட்டர்னுக்குள்ளேயே நம்ம ட்ரேட் பண்ணுறதுன்றது ரொம்ப ரொம்ப சேஃபு. அதை பற்றின ஒரு வீடியோவும் இப்போ பண்ணியிருப்பேன், அதுவும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த ரெண்டு வீடியோவும் பாருங்கள், அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இதுவாக கொடுக்கும். ஏன்னா அது நம்பகத்தன்மை அதிகம். ஏன்னா இந்த பேட்டர்னுக்குள்ளே தான் போயிட்டுருக்கான்றது நம்மளுக்கு ஓரளவுக்கு இது பண்ணிக்கலாம், ஜட்ஜ் பண்ணிக்கலாம். இது பேக் டெஸ்ட்டுன்றனால ஈஸியாக இருக்குது. பட் ஆனால் நிஜத்தில் புரியுது, எனக்கும் புரியுது, இங்கே எடுப்போமா அப்படின்றது தெரியாது. இதுவும் நடக்காமல் தான் இருக்கும். இங்கே வரும்போது என்ன நடக்குன்றதும் தெரியாது தான். பட் ஆனால் சின்ன இது பண்ணி பார்க்கலாம், அவ்வளோதான்.
அப்படி அங்கே பண்ண முடியலனாலும் இங்கே பண்ண முடியும். இங்கே பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இது வரைக்கும் போக முடியும். இங்கேருந்து பாருங்கள், இது நம்மளுக்கு தெரியாது. பட் ஆனால் இங்கேருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பாருங்கள் ஒரு டென் பர்சன்டேஜ் கண்டிப்பாக இருக்கலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதே தான் ட்ரையாங்கிள் பேட்டர்ன். இந்த ஸ்டாக்கில் ஃபுல்லாகவே ட்ரையாங்கிள் பேட்டர்ன் அவ்வளோ வந்திருக்கான் கிட்டத்தட்ட. இங்கேயும் பாருங்க ஒரு நல்ல ஒரு ட்ரையாங்கிள். எத்தனை நாள் பார்த்தீங்கன்னா இது ஒரு அட்லீஸ்ட் ஒரு தொண்ணூறு நாளாக நூற்றி முப்பது நாள் நூற்றி முப்பது நாள் இது நல்லா வந்திருக்கு. அதேமாதிரி இந்த ஒரு கான்செப்ட்டும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஹையர் லோ ஃபார்மேஷன் ஒரு கான்செப்ட் இருக்குது. இந்த ஹை லோ இருக்குல்ல, இந்த லோ வந்து இந்த லோ இருக்குல்ல இதை விட ஹையாக இருக்கும். அதாவது இங்கே முடிஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழில் முடிஞ்சிருக்கும், இங்கே பார்த்தீங்கன்னா நாற்பத்தொன்னில் முடிஞ்சிருக்கும். அடுத்த லோ வரை பாருங்க நாற்பத்தி ரெண்டில் முடிஞ்சிருக்கும். இந்த கான்செப்ட் புரியுதுல்ல உங்களுக்கு? இந்த லோ வந்து முன்னாடி ப்ரீவியஸோட ஹையாக இருக்கும், இது வந்து ஹையாக இருக்கும், இது ஹையாக இருக்கும். ஸோ அப்போ என்ன நான் அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா புல்லிஷ் வந்து இன்னும் வந்து பையர்ஸ் வந்து இருக்காதான் செய்கிறாங்க. ஸோ இது உழைச்சா அது வேறு கோர்ஸ், அந்த அடுத்த கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷன். ஸோ அப்போது என்ன என்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னா இன்னும் பையர்ஸ் வந்து இருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ அதுக்கப்புறமா மூவ் பாருங்கள். இதெல்லாம் ஐ சைட்டில் பார்க்குறதுக்கு இதுவாக தான் இருக்கும். பட் ஆனால் நீங்கள் சொல்ல வர்றது புரியுது, உங்கள் மைண்டில் ஓடுறது புரியுது. நானும் அப்படி நிறைய வாட்டி நினச்சிருக்கேன். பட் ஆனால் இந்த பேக் டெஸ்ட் தானே, பேக் டெஸ்ட் பண்ணும்போது எமோஷனல் இருக்காது தான். ஆனால் நீங்கள் இது பண்ணும்போது பயங்கரமான எமோஷனல் இருக்கும். லைவ் ட்ரேட் பண்ணும்போது இல்லைன்னா ஸ்டாக் வாங்கினதுக்கப்புறம் ஒரு எமோஷனல் இருக்கும். அந்த எமோஷனலை கொஞ்சம் கட்டுப்படுத்திங்கன்னா போதும். என்ன ஆகிட போகுது, ஒரு ரெண்டாயிரரூவா லாஸ் ஆகும் மேக்ஸிமம், அதுக்கு மேலெலாம் லாஸ் ஆகாது. நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு மூளைக்கிட்ட சொன்னீங்கன்னா போதும், அழகாக அது டேக் கேர் பண்ணிக்கும். ஜஸ்ட்டு நம்மள நம்ம மூளை எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொடெக்ஷனுக்குள்ளேயே தான் இருக்கும். நம்மளை காப்பாற்றுறதுக்கு தான் அது இது பண்ணும். அப்போது ஜஸ்ட்டு ஒரு ஒரே ஒரு அஃபர்மேஷன் மாதிரி என்னானாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை மட்டும் போட்டிங்கன்னா ஜெயிச்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ட்ரிக்கை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கன்சல்டேஷனில் இருக்கான். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து எத்தனை நாள் கன்சல்டேஷனில் இருக்கான், ஒரு நூற்றி அறுபது நாள் கன்சல்டேஷனில் முடிச்சு இப்போ பிரேக் அவுட் ஆகி இப்போ ரீட்ரேஸ்மெண்ட் ஆகிடும். இப்போ அடுத்தது எங்கே போகும்ன்றதை பார்ப்போம். ஸோ இதுதான் பேக் டெஸ்ட்க்கான, இப்படி தான் பண்ணணும் பேக் டெஸ்ட்டை. இப்படி பண்ணும்போது நான் தான் ஓரளவுக்கு நல்லா புரிஞ்சிக்க முடியும். ஸோ ப்ரைஸ் ஆக்ஷன் ஓரளவுக்கு புரிஞ்சிக்க முடியும். ஸோ இதே மாதிரி ஏதாவது ஒரு பேட்டர்ன் வரும்போது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ கொஞ்சம் லாங் தான், பட் ஆனால் இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நாலேஜ் பெற்றிருப்பீங்க. நீங்கள் டெய்லியும் இந்த இதை யூஸ் பண்ணி பாருங்கள், பேக் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்து பார்த்ததுக்கு thanks. And இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அண்ட் எப்போவுமே சொல்கிறது தான், ஸ்டாக் அனலைஸ் பண்ணுறதை விட ஸ்டாக்கை ட்ராக் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். யூடியூப்பில் யாரும் பண்ணல, நம்ம பண்ணிகிட்ருக்கோம். Thanks for that.